நம சிவாய. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சனி பகவானுடைய கெடு பலன்கள் குறையணும்னா என்ன பண்ணுங்கிறத பற்றி எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். மனிதனுடைய வாழ்வில் பிறந்ததிலிருந்து அவனுடைய மோ இறப்பு காலம் வரை ஏழரை சனி, ஜென்ம சனி, பாத சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி, சனி திசை, சனி புத்தி, இப்படி ஏதோ ஒன்று குறிப்பிட்ட வருஷத்துக்கு ஒரு தடவை நடந்துக்கிட்டே இருக்கும். அப்படி நடக்கும் பொழுது அவருடைய கெடு பார்வைகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் விரயங்களிலிருந்தும் நோய்களிலிருந்தும் எப்படி தப்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, பைரவரை கெட்டியாக பிடிங்க. எல்லா ஊர்லேயும் பைரவர் இருக்கும். தாராளமாக வழிபாடு பண்ணலாம். உங்களுக்கு முழுமையான, அதாவது முழுமையான்னு சொல்கிறத விட கூடுதலான பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா உங்கள் நட்சத்திர பைரவர் பிடிங்க. உங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரம் என்னவோ அதுக்கு உண்டான பைரவர், அந்த பைரவருக்கு வந்து தேய்பிறை அஷ்டமி தோறும் பஞ்சதீபம், அதாவது தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், நெய், இழுப்பெண்ணெய், நல்லெண்ணெய், இந்த அஞ்சு எண்ணெயிலையும் சிகப்பு திரியில் இருபத்தி ஏழு மிளகு வச்சு கட்டி தேய்பிறை அஷ்டமி தோறும் விளக்கு விளக்கு போடுங்க. ரெண்டாவது அஷ்டமிக்கு பூசணிக்காய் வாங்கி பூசணிக்காயில் வந்து உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி அதே மாதிரி சிவப்பு துணியில் மிளகு வச்சு கட்டி விளக்கு போடுங்க. மூணாவது தேய்பிறை அஷ்டமிக்கு தேங்காயில் வந்து விளக்கு போடுங்க. தேங்காயை உடச்சி அதில் எண்ணெய் விட்டு சிவப்பு துணியில் இருபத்தி ஏழு மிளகு வச்சு கட்டி விளக்கு போடுங்க. இதை கண்டினியூவாக மாற்றி மாற்றி, அதாவது ஃபஸ்ட்டு பஞ்ச தீபம், ரெண்டாவது பூசணி தீபம், அடுத்து தேங்காய் தீபம், ஒவ்வொரு அஷ்டமிக்கும் மாற்றி மாற்றி வரிசையாக இதை உங்களுடைய அந்த சனி பார்வை மாறுற வரையிலையும் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பெரிய ஆபத்து விபத்து கண்டமாக இருந்தாலும் நீங்கள் தப்பிச்சிடலாம். எந்த நோய் வந்தாலும் அந்த நோயிலிருந்து நிவாரணம் பெறலாம். உங்களுக்கு பெருமளவு வரக்கூடிய நஷ்டங்கள் வந்து குறையும். குடும்பத்தில் கணவன் மனைவி சண்டை, பிள்ளைங்க பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தலைக்கு வர்றது தலப்பாவோட போகும். இது வந்து ஒரு அற்புதமான வழிபாடு. இது ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த வழிபாட்டை ஃபாலோ பண்ணி பெரிய பெரிய கஷ்டங்கள் வந்து மீண்டு வராங்க. சனி பகவான் இருந்து, அதாவது ஏழரை சனி, ஜென்ம சனி, பாத சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி, இதிலிருந்து தப்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த பஞ்ச தீபம், பூசணி தீபம், தேங்காய் தீபத்தை கண்டினியூவாக பண்ணிக்கிட்டு வாங்க. இத்தோட நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு உண்டான பைரவர் மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. இருபத்தி நாலு மணி நேரம் சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு மந்திரம் வேணும்னா அடியனை கான்டாக்ட் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். எந்த ஒரு காணிக்கையும் கிடையாது. நான் ஃப்ரீயாகவே அனுப்பி வைக்கிறேன். வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.